கோவை ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 20வது பட்டமளிப்பு விழா. கோவை ஈச்சனாரி பகுதியில் அமைந்துள்ள ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 20வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. பட்டமளிப்பு விழாவின் சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு மத்திய அமைச்சர் ஸ்ரீ வி. முரளிதரன் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பயனுள்ள தகவல்களை கூறி சிறப்புரையாற்றி பட்டமளித்தார். இப்பட்டமளிப்பு விழாவில் 750க்கும் மேற்பட்ட இளங்கலையில் 2021-22ஆம் ஆண்டு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களும் மற்றும் 150ற்கும் மேற்பட்ட முதுகலையில் 2021-22ஆம் ஆண்டு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களும் கலந்து கொண்டு பட்டம் பெற்று கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் ரத்தினம் கல்வி குழும தலைவர் முனைவர் மதன் ஆ. செந்தில் அவர்கள் விழாவினை தலைமையேற்று தலைமையுரையாற்றினார். கல்லூரி செயலாளர் மற்றும் முதன்மை நிர்வாக அதிகாரியுமான முனைவர் ஆர். மாணிக்கம் அவர்கள் கல்லூரி முதல்வர் முனைவர் சி. பாலசுப்பிரமணியம் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துணை முதல்வர் முனைவர் எஸ். என். சுரேஷ் மற்றும் பலதுறை சார்ந்த துறை தலைவர்கள், உதவி பேராசிரியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.